அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்காததால் காங்கிரஸ் தோல்வியை சந்தித்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார் பிரபல ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை வலியுறுத்தியிருக்கிறார் கூடுதல் விவரங்களோடு செய்தி அறையிலிருந்து சிறப்பு செய்தியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி இணைகிறார் அவரோடு பேசலாம் பாலவேல் முதலமைச்சருடைய இந்த கருத்தை எப்படி பார்க்க வேண்டும் நீங்கள் தொடரலாம் நிச்சயமாக காயத்ரி இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் என்பது ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக வரும் தேதி டெல்லியில் கூட இருக்கக்கூடிய நிலையில ஆங்கில நாளேட்டுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அளித்திருக்கக்கூடிய இந்த நேர்காணல் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள் அதனுடைய வெற்றி தோல்வி அதே போன்று மிக்ஜாம் புயலினுடைய பாதிப்பு தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு இருக்கக்கூடிய மோதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஒரு விரிவான உரையாடலாக நேர்காணலாக இந்த ஆங்கில நாளேட்டிற்கு முதலமைச்சர் அளித்திருக்கக்கூடிய நேர்காணல் என்பது இருக்கிறது அதில் பிரதானமான விஷயம் என்பது இந்த ஐந்து மாநில தேர்தலில் குறிப்பாக மூன்று மாநிலங்கள் சத்தீஸ்கர் ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் உள்ளிட்ட இந்த மூன்று மாநிலங்களில் காங்கிரசனுடைய தோல்விக்கான காரணம் என்ன என்பது குறித்த ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்காததே இந்த தோல்விக்கான ஒரு காரணம் இது வந்து மாநில அளவிலான பிரச்சனைகளை பேசக்கூடிய தேர்தல் தான் என்றாலும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி அதை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு பதிலை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அளித்திருக்கிறார் இது தொடர்பாக நாம் கருத்துறையாளர்களினுடைய கருத்துக்களை கேட்டு பெற இருக்கிறோம் அந்த வகையில் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசியாம் வணக்கம் முதலமைச்சருடைய நேர்காணலை எப்படி பார்க்கறீங்க இது யாருக்கான செய்தியாக நாம பார்க்கணும் ஏன்னா காங்கிரசனுடைய தோல்விக்கு பாஜகவினுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்கல எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்கல அப்படிங்கிறாரு குறிப்பா சத்தீஸ்கர் ராஜஸ்தான்ல ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசத்துலதான் காங்கிரஸ் தோல்வி அடைந்திருக்கிறது மத்திய பிரதேசத்துல தான் பாஜக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது கூட முதலமைச்சர் சொல்றாரு இது இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுக்குமான செய்தி தான் குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கான செய்தி முதலமைச்சர் காங்கிரசுக்கும் பிஜேபிமான வாக்கு வித்தியாசம் வெறும் பத்து லட்சம் தான் அதே போல வந்து சத்தீஸ்கரில் வெறும் ஆறு லட்சம் தான் மத்திய பிரதேசம் மட்டும்தான் முப்பத்தி ஐந்து லட்சம் ஓட்டுகள் வந்து அதிகமாக பெற்றிருக்கிறது இதிலிருந்து ஆன்டி பிஜேபி சேனலை என்கிற ஒரு கருத்து தெரித்திருக்கிறார் எதிரான ஓட்டுகளை காங்கிரஸ் கட்சி ஒருங்கணைப்படுத்தி இருந்தால் வெற்றி பெற்றிருக்காது இது ஒரு அடிப்படை சூத்திரம்தான் பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றாக கூட வேண்டும் என்கிற அடிப்படை சூத்திரம் தான் தேர்தலுக்கு முன்பே வந்து பல பலரும் வந்து இது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருந்தோம் காங்கிரஸ் கட்சி ஆனால் அதில் உரிய கவனம் செலுத்தவில்லை பிஜேபிக்கு எதிரான வாக்குகளை குறிப்பா சமாஜ்வாதி பார்ட்டியை ஒருங்கிணைத்திருந்தாலே இரண்டரை சதவீதம் அவர்கள் வாங்கி இந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கிற பெரிய வித்தியாசத்தை கொடுத்திருக்கலாம் ராஜஸ்தான் சத்தீஸ்கர் அதே நிலைமைதான் தான் இது எதிர்க்க இந்தியா கூட்டணி காங்கிரசுக்கு எதிராக எதிராக குறைந்தபட்சம் முன்னூற்றி ஐம்பது நானூறு இடங்களில் ஒற்றை வேட்பாளரை நிறுத்த வேண்டும் இந்த உணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு பேச்சையாகத்தான் நான் இதை பார்க்கிறேன் இந்தியா கூட்டணியின் இருக்கிற எல்லா கட்சிகளுக்குமான செய்திதான் வெறுமனே காங்கிரஸ் கட்சி என்று நான் இது பார்க்க வேண்டாம் எல்லா கட்சிகளும் வந்து விட்டு கொடுத்து போனால்தான் அனுசரித்து போனால்தான் பிஜேபி என்கிற ஒரு மாபெரும் சக்தியை வீழ்த்த முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த வெற்றி தோல்விகள் ஒரு பெரிய இடையூறாக இருக்காது ஆனால் அதே நேரத்தில் நம்ம அந்த ஆன்டி பிஜேபி ஓட்ஸை சேனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் இதில் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தணுங்கிறாரு அதே இதை தமிழ்நாட்டுக்கு நம்ம பொறுத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கா இங்க இருக்க கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸுக்கோ அல்லது இடசாரிகளோ இன்னும் கூடுதலாக இடம் கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தில் இருக்கும்போது அவர்கள் இந்த செய்தியை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா கண்டிப்பாக இது அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவானதுதான் ஒரு கூட்டணி பாரதிய ஜனதாவுக்கு எதிராக உருவாக்கி இருக்கிறது இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒரு புரிதலோடு செயல்பட வேண்டும் காரணம் பாரதிய ஜனதாவை வீழ்த்துவது அந்த புரிதல் இருந்தால் வெறுமனே சீட்டுகளின் எண்ணிக்கை ஒரு ஒரு சீட்டு கூடுதல் அல்லது ரெண்டு சீட்டு கூடுதல் என்பதற்காக கூட்டணி முடிவு ஏற்படக்கூடாது ஒரு சங்கேத செய்திதான் தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும் நீங்கள் சொல்வது மிகவும் சரிதான் காங்கிரஸ் கட்சியை தனது நிலைமை எனவே மாநில அரசியலும் ஒன்று இருக்கிறது அந்த மாநில அரசியலை எந்த மாநில கட்சியும் விட்டு கொடுக்க முடியாது திமுக விட்டுக் கொடுக்க முடியாது எனவே அனைவருக்குமான செய்தி என்னவென்றால் பொது எதிரி யார் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் அந்த பொது எதிரிக்கு எதிராக நாம் வியூகம் வைத்திருக்கிறோம் நமக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகள் அல்லது வந்து தோல்வி பங்கீட்டில் ஏற்படுகிற குழப்பங்கள் அந்த குறிக்கோளை வந்து தோல்வியிடையே கூடாது இதுதான் வந்து முதலமைச்சர் தனது பேட்டியிலே விடுத்திருக்கிற குறிப்பான செய்தி மிக்க நன்றி திருஷாம் இணைப்பில் வந்து உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மிக்க நம்ம